முப்பத்தி இரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டருக்கு விரிந்து கிடக்கும் பரப்பளவு, நூற்றி முப்பது கோடி மக்கள் தொகை, ஏழு நாடுகளுடன் தரைவழி, இரண்டு நாடுகளுடன் கடல் வழி எல்லைகள் என்று எல்லா விஷயங்களிலும் பிரம்மாண்டம் காட்டும் இந்திய பெருந்தேசத்தை உள்நாட்டு வெளிநாட்டு விரோத சக்திகளிடம் இருந்து காப்பது எளிதான விஷயம் அல்ல. அதற்கு பல வெளிப்படையான விஷயங்களுடன் சில நிழலான நடவடிக்கைகளும் தேவைப்படுகின்றன. அங்குதான் ரா ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் உளவு அமைப்பு செயல்பட துவங்குகிறது. இந்தியாவின் கண்ணுக்கு தெரியாத அரண் இது. அமெரிக்காவின் சிஐஏ, இஸ்ரேலின் மொசாத், பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ போல இந்திய உளவு அமைப்பு ரா அதிகம் செய்திகளில் அடிபடுவதில்லை என்றாலும் இது சாதித்தவற்றுக்கும் புரிந்த சர்வதேச சாகசங்களுக்கும் குறைவில்லை. தற்போது தனது பொன்விழா ஆண்டை எட்டியிருக்கின்ற ராவின் அமைப்பில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. அதற்கான பட்ஜெட் பத்து மடங்கு கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த ரா அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் லால் பகதூர் சாஸ்திரியின் மறைவுக்கு பிறகு பிரதமராக பொறுப்பேற்ற இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இந்தியா பாகிஸ்தான் போரில் ஐபி நுண்ணறிவு பிரிவின் உளவு தகவல்கள் பங்களிப்பு குறைவாக இருந்ததாக நினைத்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்னில் ராவை உருவாக்கினார். அதன் தலைவராக ஆர் என் காவோவை இந்திராவே நேரடியாக தேர்ந்தெடுத்தார். இந்திரா காந்தியின் தொலைநோக்கில் உருவான ரா அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வங்காளதேச போரில் முக்கிய பங்கு வகித்தது. பாகிஸ்தானுக்கு எதிராக கிளர்ச்சியில் இறங்கிய கிழக்கு பாகிஸ்தானின், அதாவது தற்போதைய வங்காளதேசம், முக்தி பாகினி போராளிகளுக்கு இந்தியா ஆயுதமும் பயிற்சியும் அளித்தது மட்டுமல்லாமல் காதேர் பாகினி என்ற ரகசிய படையையும் நடத்தியது. அதெல்லாம் ராவின் கைங்கரியம். பாகிஸ்தானின் தகவல் தொடர்பு அமைப்பு முதுகெலும்பை முறித்தனர் ரா பொறியாளர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஒரு இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை பாகிஸ்தானின் லாகூருக்கு கடத்திச் சென்றார் ஹசீம் குரேஷி என்பவர். அவ்விமான பயணிகள் சாலை வழியே இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட விமானம் வெடிவைத்து தகர்க்கப்பட்டது. விமான கடத்தலின் பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக குற்றஞ்சாட்டிய இந்தியா தனது வான்பரப்பில் பாகிஸ்தானிய விமானங்கள் பறப்பதற்கு தடை விதித்தது. விமான கடத்தலில் தங்களுக்கு தொடர்பில்லை என்று அலறிய பாகிஸ்தான் ஹசீம் குரேஷியை கைது செய்து சிறையில் அடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் விடுவிக்கப்பட்ட அவர் நெதர்லாந்து சென்று விட்டார். கடந்த இரண்டாயிரம் ஆண்டு இந்தியா திரும்பிய குரேஷி கைது செய்யப்பட்டார். பின்னர் மீண்டும் விடுதலை செய்யப்பட்டு தற்போது ஸ்ரீநகரில் வசிக்கிறார். இதன் பின்னணி நாடகம் திகைப்பூட்டுவது. இந்திய விமானத்தை கடத்தியதை அடிப்படையாக வைத்து தங்கள் வான்பரப்பில் பாகிஸ்தான் விமானங்கள் பறக்க இந்தியா தடை போட்டது.
அத்தடையால் வங்காளதேச போரின் போது பாகிஸ்தானிய விமானங்கள் தலையைச் சுற்றி மூக்கை தொடுவது போல இலங்கையைச் சுற்றி வந்து கிழக்கு பாகிஸ்தான், அதாவது வங்காளதேசம் அடைய வேண்டியிருந்தது. இதனால் துரிதமான சரக்கு சப்ளை பாதிக்கப்பட பாகிஸ்தான் இராணுவம் தடுமாறியது. உள்ளூர் போராளிகளுடன் இணைந்து படபடவென்று முன்னேறிய இந்திய இராணுவம் ஒட்டுமொத்த கிழக்கு பாகிஸ்தானையும் தனது ஆளுகைக்குள் கொண்டு வந்தது. சரணடையும் ஒப்பந்தத்தில் Pakistan lieutenant general A A K Niazi கையெழுத்திட வங்காளதேசம் என்ற புதிய நாடு பிறந்தது. இந்தியன் ஏர்லைன்ஸ் விமான கடத்தலுக்கு கதை திரைக்கதை எழுதியவர் ராவின் முதல் தலைவர் காவோ என்கிறார் முன்னாள் ரா அதிகாரியான ஆர் கே யாதவ். அவர் தனது மிஷன் ரா புத்தகத்தில் இதை குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவுடன் சிக்கிம் மாநிலம் இணைந்ததிலும் ராவின் பங்கு முக்கியமானது. சிக்கிம் மன்னர் சோக்பால் தனது அமெரிக்க மனைவியின் அன்பான அறிவுறுத்தலால் சிக்கிமிலிருந்து சிஐஏ செயல்பட அனுமதித்தார். அந்த நேரத்தில் இந்திரா காந்தியின் கண்ணசைவில் சிக்கிமில் ஜனநாயக சக்திகளுக்கு ஊக்கம் கொடுத்தது ரா. அதன் விளைவாக சிக்கிமில் தேர்தல் நடந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைந்தது. அதன் சட்டப்பேரவையில் இந்தியாவுடன் இணையும் தீர்மானமும் வெற்றிகரமாக நிறைவேறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகளின் மத்தியில் பாகிஸ்தான் அணுகுண்டு தொழில்நுட்பத்தை உருவாக்கி கொண்டிருப்பதையும் ராதான் மோப்பம் பிடித்தது. அதை ரா கண்டுபிடித்த விதம் சுவாரஸ்யமானது. பாகிஸ்தானின் கஹதா அணு உலையை ஒட்டிய பகுதியில் உள்ள சலூன்களில் இருந்து ரோமங்களை சேகரித்து ரா ஏஜென்ட்டுகள் அனுப்பினர். அவற்றை வேதி ஆய்வுக்கு உட்படுத்திய போது அணு ஆயுதத்துக்கு தேவையான வகையில் யுரேனியத்தை செறிவூட்டும் திறனை பாகிஸ்தான் அடைந்திருப்பது தெரிய வந்தது. அதேபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இங்கிலாந்து நிறுவனம் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான பனி காலணிகளுக்கு பாகிஸ்தான் ஆர்டர் கொடுத்திருப்பதை ரா அறிந்தது. உடனே உலகின் உயரமான பனிமலை போர்முனையான சியாச்சினில் பாகிஸ்தான் ஏதோ அதிரடிக்கு தயாராகிறது என்று உணர்ந்தது. ரா தகவலால் உஷாரான இராணுவம் உடனடியாக கர்னல் நரேந்திரகுமார் தலைமையில் ஒரு படையை சியாச்சினின் சால்டோரா ரிட்ஜ் பகுதிக்கு அனுப்பியது. அங்கிருந்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்திய படையை பாகிஸ்தானால் அகற்ற முடியவில்லை. இடையில் இந்திரா காந்தியின் தேர்தல் தோல்வியால் தொய்வடைந்திருந்த ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மீண்டும் அவர் பிரதமர் அலுவலகத்துக்கு திரும்பியதில் சுறுசுறுப்பு பெற்றது. அந்த ஆண்டு மார்ச் முப்பதாம் தேதி ராவின் மூணாவது தலைவர் சந்தூக் தனது மனைவியுடன் திடீரென தலைமறைவானார்.
அவர் ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாள் முன்பு அது நிகழ்ந்தது. சந்தூக் ஒரு சிஐஏ ஏஜென்ட் என்றும் தனக்கு அடுத்து தலைமை பொறுப்புக்கு வருபவர் அதை அறிந்து விடுவார் என்ற அச்சத்தில் அவர் தனது மனைவியுடன் அமெரிக்காவுக்கு தப்பியோடிவிட்டார் என்று பரபரப்பு கிளம்பியது. ஆனால் பதினைந்து நாட்கள் கழித்து சந்தூக் மீண்டும் வெளிப்பட்டார். முறைப்படி ஓய்வு பெற்றார். அப்போதுதான் அமெரிக்க சிஐஏ தூண்டுதலில் மொரீஷியஸ் பிரதமர் அனிருத் ஜெகநாத்தை கவிழ்க்க நடந்த முயற்சியை முறியடிப்பதற்காக அவர் அங்கு சென்றிருந்தார் என தெரிய வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பஞ்சாபில் காலிஸ்தான் தீவிரவாதிகளின் அட்டகாசம் உச்சம் பெறத் துவங்கியிருந்தது. ஆயுதம், பயிற்சி என்று காலிஸ்தான் தீவிரவாதிகளை ஊட்டி வளர்த்தது பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ அமைப்பு. அடிக்கு அடி என்ற பாணியில் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. சிஐடிஎக்ஸ், சிஐடிஜே என்ற இரு அணிகளை ரா அமைத்தது. அவர்கள் பாகிஸ்தானின் பஞ்சாபிலும் சிந்துவிலும் சில அதிரடிகளை நிகழ்த்தினர். தானாக வழிக்கு வந்தது பாகிஸ்தான். இந்தியாவின் நண்பரும் ஒரு பாகிஸ்தானிய பெண்ணை மணந்தவருமான ஜோர்டான் இளவரசர் ஹசன் பின் தலால் இரு நாடுகளிடையில் சமாதான சந்திப்புக்கு ஏற்பாடு செய்தார். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற அந்த சந்திப்பில் ராவின் ஏ கே வர்மாவுடன் ஐஎஸ்ஐ தலைவர் ஹமீத் குல் கைகுலுக்கி வெள்ளை கொடி காட்டினார். வெளி ஆதரவின்றி பஞ்சாபில் தீவிரவாதம் மடிந்தது. என்னதான் அடுத்த நாட்டை துழாவிக் கொண்டிருந்தாலும் உளவு அமைப்புகள் நல்லெண்ண அடிப்படையில் சில தகவல்களை பரிமாறிக்கொள்வதும் உண்டு. அப்படி பாகிஸ்தான் முன்னாள் அதிபர் பர்வேஸ் முஷரப் மீது ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு கொலை தாக்குதல் நடத்தப்போவதை அறிந்த ரா அத்தகவலை பாகிஸ்தானுடன் பகிர்ந்து கொண்டது. அதன் விளைவாக தாக்குதல் தடுக்கப்பட்டது. கொலைவெறி ஆயுததாரி மடக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். இந்தியா போன்ற பெரும் நாடு தன்னை சுற்றியிருக்கும் குட்டி நாடுகளில் தமக்கு ஆதரவான ஆட்சி அரசியல் சூழல் நிலவ வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயற்கையானது. அதை சாத்தியப்படுத்த ரா சத்தமில்லாமல் உழைக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை அதிபர் தேர்தலில் தனது தோல்விக்கு காரணம் ராதான் என்று மஹிந்த ராஜபக்சே புலம்பியது நினைவு கூறத்தக்கது. அவர் சுட்டுவிரல் நீட்டியது இலங்கையில் ரா செயல்பாடுகளை கவனிக்கும் கே இளங்கோவை. இவர்தான் அடுத்த ரா தலைவர் என்று இன்னொரு தகவல்கள் சுழல்கிறது. சுமார் எட்டாயிரம் பேரை கொண்ட ரா உளவாளிகள் படை பாகிஸ்தான், சீனா, தெற்காசியா, மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா, மற்ற பிற நாடுகள் என்று உலகெங்கும் வியாபித்திருக்கிறது. அந்தந்த பகுதி மக்களோடு மக்களாக கலந்திருக்கிற இவர்கள் ஸ்லீப்பர் செல்களாய் பதுங்கியிருக்கிறார்கள். ஐஎஸ்ஐ அமைப்புக்குள்ளும் ரா ஊடுருவி இருப்பதாக தகவல்கள் உண்டு. தனிநபர்களைப் போல ரா போன்ற அமைப்புக்கும் சறுக்கல்கள் ஏற்படுவது இயல்புதானே.
இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல்களை தடுக்க தவறியது. உண்மையில் அது குறித்து சில மணி நேரத்திற்கு முன்பு ரா எச்சரித்ததாகவும் பாதுகாப்பு அமைப்புகள் உஷாராக தவறிவிட்டன என்றும் ரா வட்டாரங்கள் கூறுகின்றன. அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் கார்கில் ஊடுருவலை எச்சரிக்க தவறியது போன்றவை சில உதாரணங்கள். ஆனால் ராவின் மதிப்பும் செயல்பாட்டு திறனும் குறைந்ததே இல்லை. எப்போதுமே எதிராளியிடமிருந்து இருந்து வரும் பாராட்டு வார்த்தைகள் தானே உண்மையாக இருக்கும். அப்படி ஐஎஸ்ஐயின் அந்நாளைய தலைவர் ஆசாத் துரானி ரா முன்னாள் தலைவர் ஏ எஸ் துலாத்திடம் ஒரு முறை கூறினாராம், நீங்கள் எங்களை விட சூட்டிகையானவர்கள், உளவு பணியில் தேர்ந்தவர்கள் என்று. ரா அமைப்பு கண்ணுக்கு புலப்படாமல் இயங்கி இந்திய துணைக்கண்டத்தை காப்பாற்றும் நிழல் ஹீரோக்களாக செயல்பட்டு இருந்தாலும் உண்மையில் அவர்கள் நிஜ ஹீரோக்கள்.